இப்பெல்லாம் டிவியில பல ரியாலிட்டி நிகழ்ச்சிகள் நடைபெற்று வந்தாலும் மற்ற நிகழ்ச்சிகளுக்கு இருக்கும் வரவேற்பை விட விவாத நிகழ்ச்சிகளுக்கு ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பு இருக்குன்னே சொல்லலாம். குறிப்பிட்டு சொல்லணும்னா கோபிநாத் தொகுத்து வழங்கும் நீயா நானா நிகழ்ச்சி ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. இப்போ அந்த நிகழ்ச்சிக்கு போட்டியா ஜீ தமிழ் தொலைக்காட்சியில தமிழா தமிழா என்ற விவாத நிகழ்ச்சியை ஆவுடையப்பன் தொகுத்து வழங்கி வருகிறார். இந்த நிகழ்ச்சியிலும் ஒவ்வொரு வாரமும் ஏதாவது ஒரு தலைப்பை கொண்டு விவாதம் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில இந்த வாரம் விவாதிக்கப்பட்டுள்ள தலைப்பு குறித்த ப்ரோமோ வீடியோவானது வெளியாகி பலருடைய கவனத்தையும் ஈர்த்துள்ளது. இந்த வாரத்தில் இறந்தவர்களுடன் பேச முடியும் என சொல்பவர்கள் மற்றும் அதை நம்பாதவர்கள் என்ற தலைப்பில் விவாதம் நடந்திருக்கிறது. இந்த புரோமோல இறந்த ஆத்மாவை அரங்கத்திற்குள் கொண்டு வருவதாக கூறி பெண் ஒருவர் செய்த காரியமானது அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. அதில் நபர் ஒருவரை தேங்காய் மீது அமர வைத்து ஒரு இறந்து போனவரை வரவழைத்து அந்த பெண் பேசியுள்ளார். அப்போது நீங்கள் பிளாக் மேஜிக்கால தானே இறந்திருக்கீங்க, அப்படி என்றால் சீக்கிரமா போய் இறங்கி விடுங்கள் என்று அந்த பெண் கூறுகிறார். அப்போது தேங்காய் மீது அமர்ந்திருந்த நபரும் சட்டென்று கீழே விழும் காட்சியும் புரோமோவில் இடம்பெற்றுள்ளது. இதை பார்த்த எதிர்த்தரப்பினர் பல கேள்விகளை எழுப்பும் நிலையில் தற்போது இந்த வீடியோ வெளியாகி பலருடைய கவனத்தையும் ஈர்த்துள்ளது.